வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
ஆறுபட்டி கிராமத்தின் தெருவழியே நாராயணசாமி காலை நடைப்பயிற்சி செய்கிறார். ஓய்வு பெற்ற பிறகும் அவர் வாழ்க்கையை ஒரு ஒழுங்குடனும் அறநெறியுடனும் வாழ்கிறார். கிராம மண்டபத்தில் அருள் அறக்கட்டளை செயல்பாட்டாளர்கள் உணவுப் பொட்டலங்கள் தயார் செய்கிறார்கள். நாராயணசாமி அங்கிருந்த அனைவரையும் அன்புடன் வணங்குகிறார். அறக்கட்டளையின் தலைவர் மனோகரி, நிதி குறைவாக இருந்தாலும் அறம் தினமும் செய்யப்பட வேண்டும் என பேசுகிறார். அவரது உற்சாகம் அனைவருக்கும் ஊக்கம் தருகிறது. நாராயணசாமி அன்றைய உணவு விநியோகத்தில் பங்கேற்க முடிவு செய்கிறார். சிறு துணை கூட பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் என அவர் நம்புகிறார். அதே ஊரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற நபர், இதைச் செய்வதால் உங்களுக்கு என்ன லாபம் என்று கேட்கிறார். நாராயணசாமி அமைதியாக ஒரு சிரிப்புடன் பதில் அளிக்கிறார். அறம் செய்ய லாபம் வேண்டியதில்லை, அறமே லாபம் என்று அவர் சொல்வது கிருஷ்ணமூர்த்தியை குழப்புகிறது. அருள் அறக்கட்டளை அன்றைய நிகழ்ச்சியை தொடங்குகிறது. முதியோர் வீடுகளில் உணவு வழங்க தன்னார்வலர்கள் புறப்படுகிறார்கள். ஒரு தனிமையாக இருக்கும் மூதாட்டியிடம் நாராயணசாமி உணவுப் பொட்டலத்தை அளிக்கிறார். அவளின் கண்ணீரில் நன்றியின் நிறை தெளிகிறது. அவரின் மனம் லேசாகிறது. தினமும் அறம் செய்வதால் வரும் உள்ளச்சாந்தி பெரிது என்பதை அவர் உணர்கிறார். ஒரு வீட்டின் முன் மரம் நடுவதற்காக அறக்கட்டளை நிற்கிறது. நாராயணசாமி தண்ணீர் ஊற்றி, இந்த மரம் நாளைக்கு பிறருக்கு நிழலாகும் என்று சொல்கிறார். கிருஷ்ணமூர்த்தி தூரத்தில் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார். பிறர் நலனுக்காக செய்யப்படும் வேலைகளைப் பார்த்து கொஞ்சம் சுகமற்ற உணர்வு தோன்றுகிறது. அந்நாள் மாலையில் நாராயணசாமியின் வீட்டில் அமைதியான காற்று வீசுகிறது. அவர் தன் வாழ்க்கை எவ்வளவு எளிமையாக மாறி உள்ளதாக எண்ணுகிறார். அடுத்த நாள் அறக்கட்டளையின் புது திட்டம் முதியோர் மருத்துவ முகாம். நாராயணசாமியும் பங்கேற்கிறார். நலமில்லாத ஒரு முதியவரை மருத்துவ மையத்துக்கு அழைத்து செல்ல நாராயணசாமி உதவுகிறார். அந்த முதியவர் நன்றியுடன் தன் கையை பிடித்து சிரிக்கிறார். இதையெல்லாம் பார்த்த கிருஷ்ணமூர்த்தி மனதில் மாற்றம் அடைகிறார். நாள்தோறும் நல்லதைச் செய்தால் மக்கள் வாழ்வில் மாற்றம் வரும் என்று அவர் நினைக்கிறார். மனோகரி அவரை பார்த்து, நீங்களும் சேரலாம்.
அறம் எல்லாருக்கும் உரியது என்று அழைக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி தயக்கத்துடன் உதவ தொடங்குகிறார். ஒரு உணவுப் பொட்டலத்தை முதியவரிடம் கொடுத்த தருணத்தில் அவர் மனது உருகுகிறது. நாராயணசாமி சிரித்துக் கொண்டே, அறம் மறுபிறவியின் வழியை தடுத்து நிறுத்தும் கல்லாக மாறும் என குறளின் உண்மையை கிருஷ்ணசாமிக்கு விளக்கினார். கிருஷ்ணமூர்த்தி ஆழ்ந்த அமைதியை உணர்கிறார். நான் இதை தினமும் செய்ய வேண்டும் என்று தன் உள்ளத்தில் உறுதி செய்கிறார். அருள் அறக்கட்டளை மண்டபத்தில் அனைவரும் இணைந்து சிரிக்கிறார்கள். நாராயணசாமி நெடுநாளாய் செய்கிற அறச் செயல்கள் அவர் மறுபிறவியின் வழியடைக்கும் கல்லாகவே மாறிவிட்டன.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.